கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்நாளிலும் அற்ப விசுவாசம் என்ற தலைப்பிலே உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். அற்ப விசுவாசம் என்ற வார்த்தை புதிய ஏற்பாடில் இயேசு கிறிஸ்து பேசுகிற பொழுதெல்லாம் நான்கு காரியங்களை குறித்து வேதத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அற்ப விசுவாசம் என்பது குறைவான விசுவாசம், விசுவாசம் இல்லை என்ற அர்த்தமல்ல, குறைவான விசுவாசம், LITTLE FAITH. விசுவாசம் இருக்கிறது, ஆனால் குவாலிட்டி இல்லாமல் இருக்கிறது. இதைத்தான் வேதத்திலே அற்ப விசுவாசம் என்ற வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நான்கு விதமான அற்ப விசுவாசம் வந்து பைபிளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மத்தேயிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நாம் பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோக்களில் ஒவ்வொரு அற்ப விசுவாசத்தையும் நம்ம தியானம் பண்ண போகிறோம். நான்கு விதமான அற்ப விசுவாசம் என்ன என்று சொல்லி நான் இந்த வீடியோவை முடிக்க விரும்புகிறேன். தொடர்ந்து கேளுங்கள், இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். முதல் அற்ப விசுவாசம் மத்தேயு ஆறு முப்பதிலே காணப்படுகிறது. காட்டுப்புல்லுக்கு உடுத்துகிற தேவன் உங்களுக்கு உடுத்துவிப்பது அதிக நிச்சயம் அல்லவா, அற்ப விசுவாசிகளே என்று சொல்லுகிறார். மத்தேயு ஆறு முப்பதிலே ஒரு அற்ப விசுவாசம். அதாவது உலக காரியங்களுக்காக கவலைப்படுகிறவர்களை பார்த்து வேதம் சொல்லுகிறது அற்ப விசுவாசிகள். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் அற்ப விசுவாசிகள் என்று. இரண்டாவது மத்தேயு எட்டு இருபத்தி ஆறிலே படகிலே சென்று கொண்டிருக்கும் பொழுது, ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோமே, காற்றையும் கடலையும் பார்த்து கொந்தளிக்கிறதை பார்த்து சீசர்கள் கலங்கி போய் நின்ற வேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், அற்ப விசுவாசிகளை ஏன் பயப்படுகிறீர்கள்? அப்போ பயம், தேவையில்லாத பிரச்சனைகளை குறித்து பாடுகளை குறித்து ஒரு பயம் வருகிறது என்றால் அதுவும் ஒரு அற்ப விசுவாசம் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். மூன்றாவது மத்தேயு பதினான்கு முப்பத்தி ஒன்றிலே பேதுரு கடலின் மேல் நடந்து வரும் பொழுது காற்றை கண்டவுடனே அவன் தண்ணீரிலே மூழ்குகிறான். இயேசுவை நோக்கி வராமல் அவன் பிரச்சனையை பார்த்த பொழுது தண்ணீரில் மூழ்குகிறான். அப்பொழுது இயேசு கிறிஸ்து அவனை தூக்கி எடுத்து சொன்னார், அற்ப விசுவாசியை ஏன் சந்தேகப்பட்டாய்? தேவனுடைய உதவியை, தேவனுடைய நன்மைகளை சந்தேகப்படாமல் இருக்கணும். சந்தேகப்பட்டால் நமக்கு பிரச்சனை தான் வரும். ஆக சந்தேகம் உங்களுக்கு வருமானால், ஆண்டவர் மீது சந்தேகம் வருமானால் அது ஒரு அற்ப விசுவாசம். மத்தேயு பதினாறு எட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, பரிசேயர் சதுசேயர் என்கிற உபதேசத்தை அறியாமல் இருப்பது அற்ப விசுவாசம். யார் என்ன உபதேசம் சொன்னாலும் அதை நம்புவது விசுவாசம் அல்ல, அதை உணர்ந்து பின்பற்றுவதுதான் சரியான ஒரு விசுவாசம். நாலு விதமான அற்ப விசுவாசம்.